அப்புறமா தண்ணி தூக்குற தங்க ரதமே உன்னை தூக்கிட வரலாமா? தண்ணி பானைய வச்ச இடுப்பில் மெம பார்வையில் படலாமா? அங்கு குலுங்குது இடுப்பு குளிருது நடிப்பு கொஞ்சம் கொஞ்சம் தொடலாமா? அந்த வேப்பில உனக்கு மாப்பிள்ளை இருக்கு மந்திரிச்சு விடலாமா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மாரிமுத்து மாரி சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க மாரிமுத்து? லைவுக்கு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க.
என்ன இருக்குல்ல?
நீங்க சாப்பிட்டாச்சுங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சிஸ்டர்?
பள்ளி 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 படுத்துக்கோ படுத்துக்கோ.
சிஸ்டர் லைவுக்கு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க சிஸ்டர். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சார் எந்த
சாப்பிட்டீங்களா?
சார் குட்டி எந்த
ஓமலூர்ல இருந்து பேசுறீங்களா சிஸ்டர்? ஓகேங்க ஓகேங்க ஓகே. எங்க லைவுக்கு வந்தமைக்கு நன்றி உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருப்பீங்க போல. லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே பண்ணிட்டேன். உங்க ஊர்ல வெயில் அடிக்குதுங்களா? வெயில் அடிக்குதுங்களா? மழை பெய்யுதுங்களா? எங்க போற சாருமா? பூச்சி பொம்மை தூக்கிட்டா. ஐயோ. லைவ்க்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John. வெயில் அடிக்குதாங்களா? Okay okay sister. எங்க ஊர்லயும் வெயில். நீங்க ஓமலூர்னா இங்க நம்ம சேலம் பக்கத்துல தானே ஓமலூருங்கிறது. நாமக்கல் சொல்லவே வேணாம், பயங்கர வெயில் அடிக்குது ப்ரோ சிஸ்டர். நாமக்கல் தான் எங்க ஊர். எங்க ஊர்லயும் வெயில் தான் அடிக்குதுங்க. நேத்து தான் மழை அடிச்சு ஊத்துது. நேத்து மழை அடிச்சிச்சுங்க நிறையா. நைட்டு இடி மின்னல்லாம் சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க. ம். ஓகேங்க சிஸ்டர். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் அனைவரும் நலமா இருக்காங்களா? சிஸ்டர் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சிஸ்டர்?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோறு போரு, சோறு மோரு. ஓகேங்க ஓகேங்க. சோறு போரா? ம். சிஸ்டர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அம்மா குண்டு மல்லி ஆளை இப்போ வீசுதே.
கம்மு கம்மு இரு. பருப்பு சாம்பாருங்களா? ஓகேங்க ஓகேங்க. பருப்பு ஓகே ஓகே ஓகே. ஏம்மா? ஏ ஹலோ சொல்லு சாமி, ஹலோ சொல்லு, ஹாய் சொல்லு குட்டியம்மா. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் நல்லா இருக்கீங்களான்னு கேளு. ஹாய் நல்லா இருக்கீங்களான்னு கேளு. ஹாய் சொல்லு. ஹாய் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளு.
ஹாய் குட்டி.
உங்க வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. அந்த அது அம்மாக்கு கொடு சாமி, அக்காக்கு கொடு, அக்காக்கு. அங்க பாருங்க பாப்பா குட்டிய.
ஈ
ஐயோ இன்னொரு குச்சி, இன்னொரு குச்சி வந்துருச்சுங்க.
குட்டி. ஆமா, அப்புறம் லைவ்.
பாய்மா, பாய் பாய்ங்க. நல்லா இருக்கு, நல்லா இருங்க.
ஏன் லைவ் விட்டு?
Okay sister, bye sister. Sister சாப்பிட்டு நல்லா தூங்கு. ஓமா, ஓ கீழே உழுந்துறாதம்மா, கீழே உழுந்துறாதடி குட்டியாம்மா.
பிள்ளை.
Okay okay.